பாவகிரகம் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லது. பெரிய நெகட்டிவெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தாது. கேட்ட கடன் கிடைக்கும். உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதியெல்லாம் போயிட்டாங்கன்னா குடும்பத்துக்காக நீங்கள் கடன் வாங்குவீங்க, செலவு பண்ணுறதுக்காக கேட்ட கடன் இதெல்லாம் கேட்ட உதவி இதெல்லாமே இந்த மாதம் கிடைக்கும்னு அர்த்தம். அப்போ பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. ஏன்னா கடகராசிக்காரங்க படாத கஷ்டம், ஏகப்பட்ட கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க, எல்லா பிரச்சனைகளும் வாழ்க்கையில் அனுபவிச்சிருப்பீங்க. என்னென்னலாம் நடக்கக்கூடாதோ அத்தனையும் உங்களுக்கு கடந்த ஒரு 2.5-3 வருஷமாக நடந்தது. ஆனால் இந்த டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிடலாம். சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு ஆறாம் இடத்துக்கு சூரியன் போகிறனால ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை, இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பும் ஒரு சில பேர்த்துக்கு உருவாக்கி தரும். சரிங்களா? அதனால் கவலைப்பட வேண்டாம். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். நல்ல நண்பர்கள், புதிய நண்பர்கள் இதெல்லாமே இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. எதிர்பார்த்த வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, வேலை கிடச்சிருக்காது, உங்களுக்கு கூப்பிட்றேன்னு சொல்லியிருப்பாங்க, கூப்பிடாமல் இருந்திருப்பாங்க. நீங்களும் அவ்வளோ ஒரு மன உளைச்சலையும் மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. இந்த மாதம்